விழியே விழியே உனக்கென்ன வேலை, விருந்துக்கு வரவா நாளைக்கு மாலை, தூது சொல்லடி மெதுவாக, நீ தூது சொல்லடி மெதுவாக, இளம் தோள்களிலே அசைந்தாடட்டுமா, நெஞ்சை கேட்டு சொல்லடி சுவையாக, நெஞ்சை கேட்டு சொல்லடி சுவையாக. எல்லோருக்கும் வணக்கம். விழி அப்படின்னு சொன்ன உடனே கண் பாதுகாப்பு பற்றிய இன்றைய பதிவு. இன்னைக்கு உலக அளவில் 100 மில்லியன் மக்கள் கண்கள் பாதிப்புக்கு உள்ளாயிருக்கிறார்கள். அப்படி என்ன கண் பாதிப்பு அப்படின்னா, சைலண்ட் கில்லர் என்று சொல்வார்கள் ஆங்கிலத்தில். சைலண்ட் கில்லர் கிளக்கோமா. அப்ப கிளக்கோமானா என்ன? தமிழ்ல கண்ணீர் அழுத்தம் அப்படின்னு சொல்றாங்க. பார்வை நரம்புகளின் பாதிப்பு தான் இந்த கிளக்கோமா, தமிழ்ல கண்ணீர் அழுத்தம். அப்ப இந்த நோயினுடைய தன்மை என்ன? அதாவது கண்ணிலிருந்து மூளைக்கு தகவல்கள் அனுப்பக்கூடிய அந்த நரம்புகளில் பாதிப்பு ஏற்படுகின்ற பொழுது பார்வை குருடாக மாற வேண்டிய ஒரு சந்தர்ப்பம் ஏற்பட்டு விடுகிறது. அதாவது பார்வையை முற்றிலும் இழந்து விடக்கூடிய தன்மை. அப்ப இந்த நோய் எப்படி சார் வருது, எதனால வருது, அது முதல்ல தெரியணும் இல்லையா? அதுக்கு என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த நோயினுடைய காரணம் மரபியல் சார்ந்ததாக ஒன்று. ரெண்டாவது, கண்ணில் கடுமையான கண் தொற்று ஏதாவது ஏற்பட்டிருந்தால் இந்த நோய் ஏற்படுவதற்குண்டான காரணம்னு சொல்றாங்க. அடுத்து, கண்களில் உள்ள இரத்த நாளங்களில் அடைப்புகள் ஏற்பட்டால் இந்த நோய் ஏற்படுவதற்குண்டான சாத்தியக்கூறுகள் உண்டு அப்படின்றாங்க. அப்ப இந்த நோயினுடைய தன்மை எப்படி அறிந்து கொள்வதுன்னா, கண்கள் சிவத்தல், அப்படி கண்ணு சிவந்து போகும், பார்வை மங்கலாக இருக்கும், தொடர்ந்து தலைவலி இருக்கும், வயிற்று வலி வரும், வாந்தி குமட்டல் இருக்கும், கண்கள்ல வலி இருந்துகிட்டே இருக்கும். இந்த சிம்டம்ஸ், இந்த நிலைப்பாடுகள் இருந்தா இந்த கிளக்கோமா என்று சொல்லப்படக்கூடிய நோய் ஏற்பட்டிருக்கலாம் அப்ப இதுக்கு என்ன சார் பண்ணணும், எப்படி அப்படின்னா, இன்னும் கூட சொல்லலாம். ஒரு எரியும் விளக்கை பார்க்கும்போது ஒரு ஒளி வட்டம் தோன்றும், ஒரு வட்டம் அந்த விளக்கை சுற்றி. அதே மாதிரி மாடிப்படியில் நாம் ஏறுகின்ற பொழுது அந்த மாடிப்படியினுடைய விளிம்புகள்லாம் தெரியாது, ஒரே சரிவாக தெரியும். சாலைகளில் நடக்கின்ற பொழுது கூட அந்த வேக தடை, ஸ்பீடு பிரேக்குன்னு சொல்றோமே, அது தெரியாமல் சில நேரம் தட்டி கூட நாம் விழுந்து விட வேண்டிய சந்தர்ப்பம் ஏற்படலாம். கார் ஓட்டுகின்ற பொழுது கண்களினால் அந்த பார்வை குறைபாடால் தடுமாற்றம் ஏற்படலாம். இப்படி பலவிதமான அறிகுறிகள் நமக்கு இந்த நோய் இருப்பதை வெளிப்பாடு செய்யும். சரி, இந்த நோயை குணப்படுத்த முடியுமான்னு கேட்டா முற்றிலுமாக குணப்படுத்த முடியாது. அப்ப இந்த நோய் வந்துருச்சுன்னா என்ன பண்றதுன்னா, உடனடியாக நாம் மருத்துவரை சந்திக்கப்பட வேண்டும். குறிப்பாக 40 வயதை தாண்டியவர்கள் கண்டிப்பாக நாம் கண்களை என்ன செய்யணும், கண் சம்பந்தப்பட்ட மருத்துவரிடம் நாம் சோதனை செய்து கொள்ளப்பட வேண்டும். ஏன்னா அந்த நோய் வருவதே தெரியாது, சைலண்ட் கில்லர்னு சொன்னோமே, அப்படி இருக்கிறதே தெரியாம கொஞ்சம் கொஞ்சமாக பார்வை நரம்புகளை பாதிப்படைய செய்து நம் கண்களை முற்றிலுமாக பார்வையை இழக்க வைத்துவிடும். அதனால 40 வயதை தாண்டியவர்கள் உடனடியாக நாம் கண்களை என்ன செய்யணும், மருத்துவரிடம் இந்த நோய் ஏற்பட்டிருக்கிறதா என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல, இந்த நோய் நம்மை அறியாமலேயே நம்மை குருடாக்கி விடும் என்று சொல்கின்றார்கள். ஆகையினால அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, இது ஒரு ஆளுக்கு வந்திருக்கு, ஒரு பெற்றோருக்கு வந்திருக்குன்னா அந்த குழந்தைகளையும் பாதிப்படைய செய்யுமா. அதனால் அவர்களுக்கும் நாம் என்ன செய்யணுமா, இந்த நோயினுடைய தடுமாற்றம் இருக்கின்றதா என்பதை அவர்களுக்கும் சோதனை செய்யப்பட வேண்டும். ஆகவே அன்புக்குரியவர்களே, 40 வயதை தாண்டியவர்கள் இப்போ நான் சொன்ன இந்த குறைபாடுகள் கண்களில் தென்பட்டால் என்ன, தென்பட்டாலும் தென்படாவிட்டாலும் 40 வயதை தாண்டியவர்கள் கண் மருத்துவ பரிசோதனை செய்து கொள்வது நலம் பயக்கும். நன்றி, வணக்கம்.